வணக்கம், நான் அருண்குமார், பத்திரிகையாளர். தவெக கட்சி தலைவர் விஜய் முதல் மாநாட்டில் ஒரு டைலாக் ஒன்று சொல்கிறார். என்ன டைலாக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட உச்சத்தை விட்டுட்டு மக்களுக்காக வந்திருக்கேன் அப்படின்ட்டு ஒரு டைலாக் சொல்கிறார். ஆனால் ஆக்சுவலாக அவர் சொன்ன டைலாக்கில் ஒரு சின்ன திருத்தம். என்னோட உச்சத்தை விட்டுட்டு மக்களை சாவடிக்கணுன்றதுக்காக வந்திருக்கேன், நான் ஒரு பப்ளிசிட்டி பைத்தியம் அப்படின்னு சொல்லியிருக்கணும். அவர் அதை சொல்ல மறந்துட்டார். ஏன் அப்படின்னா அவர் எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டில் வந்து அந்த மாதிரி எழுதி தரல யாருமே. சரி, இவங்க வந்து களப்பணியில் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ராங்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. இவங்க களத்துக்கும் வரமாட்டாங்க, பணியும் செய்ய மாட்டாங்க. இவங்களுக்கு வந்து வேலை என்ன அப்படின்னா, இந்த ஓட்டு போடுற உரிமையை கூட கிடையாது. இப்போ அதாவது அந்த எலெக்ஷனுக்கு ஓட்டு போடுறதுக்கு ஒரு வயது இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வயது கூட வராத ஒரு தற்கொலை குஞ்சுகளை வச்சுக்கிட்டு இவர் வந்து மாசை காட்டுறேன், மாச பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறார். அதே மாதிரி இவர் வந்து அரசியல் மாற்றத்தை கொண்டு வர போகிறார். எப்படி ஊழல் இல்லாத ஆட்சி, இவர் ஊழல் இல்லாத ஆட்சின்னு சொல்கிறார். ஆனால் அவர் கட்சியோட தேர்தல் மேலாண்மை செயலாளர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊழல் செய்யலாம், ஆனால் கொலை பண்ணாமல் செய்யணும். இதுதான் ஊழல் இல்லாத ஆட்சியை கொண்டு வர்ற ஸ்டைல். மாற்று அரசியலில் இதுதான் ஸ்டைலு. சரி, ஊழல் இல்லாத ஆட்சி கொண்டு வர்றேன்னு சொன்னார்ல ஒருத்தர், யார் வந்திருக்காங்க ஊழல் இல்லாத ஆட்சி கொண்டு வரதுக்குன்னா, ஊழல் கட்சியிலேருந்து இருந்தவர் தான் இங்கே வந்திருக்கார். அதே மாதிரி அவர் வந்து அம்மையார் இருக்கும்போதும் எடப்பாடி இருக்கும்போது ஒரு பத்திரிகையிலையோ இல்லை பொதுலையோ ஒரு பேட்டி கொடுக்குறாரு. என் மூச்சு இருக்கிற வரைக்கும் நான் அதிமுகவில் தான் இருப்பேன், என் சாவுக்கு அப்புறமும் என்னோட பணத்து மேலே அதிமுக கொடி தான் வைக்கணும் அப்படின்னு சொன்னவர் இப்போ விஜய்கிட்ட வந்துட்டார். இப்போது விஜய்கிட்ட இதே டைலாக் சொல்கிறார். என்ன டைலாக்னா, என் மூச்சு இருக்கிற வரைக்கும் நான் விஜய் கிட்ட தான் இருப்பேன், நான் அவரை சிஎம் ஆக்காமல் விட மாட்டேன். அப்போது இது மாதிரி இன்னும் எத்தனை கட்சிக்கு மாறுவாருன்றது விஜய்க்கும் தெரியல, இந்த செங்கோட்டையனுக்கும் தெரியல. சரி, செங்கோட்டையன் உத்தமரா பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. அவர் மேலே ஊழல் வழக்கெல்லாம் இருக்குது, அப்புறம் நடிகர் சர்ச்சையில் மாட்டியிருக்கார். இந்த மாதிரி இருக்கிறவங்க மக்களோட களப்பணியில் எப்படி இருப்பாங்கன்னு எனக்கு புரியல. இப்போ புயல் நடந்துட்டு இருந்தது, அப்போது கட்சியின் களப்பணியில் வந்து ஈடுபட்டாங்களா பார்த்தீங்கன்னா யாருமே வரல, எல்லாம் சரக்கு அடிக்குது, பாண்டிச்சேரிக்கு போயிட்டாங்க. இவங்க வந்து மாற்று அரசியலை பற்றி பேசுகிறாங்க. அதே மாதிரி திமுகவை விமர்சனம் பேசுறதுக்கு இவங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதல்ல நீங்கள் கற்றுக்குங்கடா அரசியலை. அரசியல்னா என்னன்னே தெரியாத ஒரு அறவேக்காடு கும்பலை வச்சுக்கிட்டு நீ வந்து அரசியலை பற்றி பேசுகிற. நன்றி, வணக்கம்.